உங்க பேர் என்ன?
ராவணன்.
ராம். வேடிக்கையா இருக்கேன்.
உங்க பேர் என்ன?
கலாவதி.
கலாவதியா? வாடிக்கையா இருக்கேன்.
என்னது?
இது எல்லாருமே இப்ப அப்படிதான் சார் வச்சுக்கிறாங்க.
நீங்க எவ்வளவு தூரம் போறீங்க?
எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு தூரம் போக வேண்டியதுதான். இது கோயம்புத்தூர்.
அப்படியா? நானும் அங்கதான் போறேன்.
நீங்களும் அங்கதான் போறீங்களா? பெஸ்ட் பெஸ்ட், மலை மலை. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல.
இல்ல. எத்தனை குழந்தைங்க? இது எனக்கு இந்த பொம்பளைங்களை பார்த்தா ஒரு மாதிரி பயம் வந்துடும், கொஞ்சம் உளறிவிடுவேன். எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. ஆயிடும் இல்ல?
சரி சரி சரி, என்ன பெரிய தொந்தரவா போச்சு. இந்தாப்பா, கொஞ்ச நேரம் பேசாம இருக்க மாட்டீங்களா?
ஏன் சார் உங்களுக்கு என்ன வயசாகுது?
50.
50 ஆகுது இல்ல? அதான் காரணம். உங்களுக்கு இதெல்லாம் புரியாது, பேசாம இருங்க.
இங்க என்னால ஒரு எழுத்து கூட படிக்க முடியலப்பா.
அதுக்கு நான் என்ன சார் செய்யுது? நீங்க சின்ன வயசுல ஒழுங்கா பள்ளிக்கூடம் போயிருக்கணும். போயிருந்தா இப்ப நல்லா படிச்சிருந்தால. எப்படி சிரிக்குது பாருங்க சார், எப்படி சிரிக்குது பாருங்க சார். உங்களால இதை ரசிக்க முடியுதா? முடியாது. காரணம் வயசு 50 இயர்ஸ்.
நீங்க ரொம்ப தமாஷா பேசுறீங்களே. உங்களை நான் இங்கே பார்த்த மாதிரி இருக்கேன்.
பாத்திருப்பீங்க பாத்திருப்பீங்க. நான் பெரிய நடிகர் சார். அமைச்சர் டிராமால நிறைய நடிச்சிருக்கேன். ராவண வேஷத்துல அப்படி இருந்து நான் சும்மா நின்னா போறோம்.
அனுமாருக்கும் உனக்கும் வித்தியாசமே இருக்காது.
அடே, உங்களுக்கு எப்படி சார் தெரிஞ்சது? ரொம்ப கரெக்ட். ஒரு தடவை இப்படிதான் ராமாயண நாடகம் போடுறோம். நான் தான் ராவணன். அப்படியே போய் அசோகவனத்துல சீதையை பார்த்து மிரட்டுறேன். சீத்தை என்ன பார்த்து அனுமார் நினைச்சுக்கிட்டேன். அனுமார் நினைச்சுக்கிட்டு மோதிரத்தை கேட்டு எங்கையில கொடுத்து கொண்டு போய் ராமன் கிட்ட கொடுறான்னுட்டான். ஒரே கன்ஃபியூஷன் சார்.
நல்ல சஸ்பென்ஸ்,
இது வரைக்கும் இந்த மாதிரி ராமாயண நாடகம் யாருமே போட்டது கிடையாது சார்.
வேற யாரும் போட்டுக்க முடியாதப்பா.
இந்த காலேஜ் பசங்க சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப நல்லா உங்களுக்கு சாதுங்க.
என்னங்க இது?
இத்த கேக்குறீங்களா நீங்க? அதை கேக்குறீங்களா நீங்க? அதை கேக்குறாங்க சார் அவங்க. அத்தை கேட்டீங்களா? அதே ஒண்ணு இல்ல, இந்த பக்கத்து கம்பார்ட்மெண்ட்ல காலேஜ் பசங்களா நான் போனேன்னா அவங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்களா, என்னையும் டான்ஸ் ஆட சொல்லி நானும் டான்ஸ் ஆடி ஒரே கலாட்டா தான். பைத்தியக்கார வேஷம் எல்லாம் போட்டு காட்டினேன் சார். அவங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சு போச்சு, என்ன விட்டவே மாட்டேன்ட்டாங்களே.
அதான் இப்படி சட்டையை கிழிச்சு அனுப்பிச்சிருக்காங்களா?
ஆமா சார், காலேஜ் பசங்களா ஆளுக்கு ஷர்ட்ல கொஞ்சம் கேட்டாங்க. ஒருத்தங்கிட்ட காலரை கொடுத்தேன், ஒருத்தங்கிட்ட பாக்கெட்டை கொடுத்தேன். நான் வந்துட்டேன் சார். சார் எனக்கு ஒரே ஒரு ஆசை, நீங்க போய் அவங்க ஒரு 2 மேட்ச் மாட்டிட்டு வாங்களேன்.
என்ன? ஏன்
ஒண்ணும் இல்ல, நல்ல சில்க் ஷர்ட்டா போட்டுக்கிட்டு இருக்கீங்க, போய் ஒரு 2 வாரத்தை பேசிட்டு வாங்களேன்.
போய் வேற சட்டை இருந்தா போட்டுக்கோ.
சரி, நான் போய் வேற சட்டை மாட்டிட்டு வந்துடுறேன்.
என்ன உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நிஜமாவா? எனக்கு உங்களை பார்த்தா என்ன தோணுது தெரியுமா?
என்ன தோணுது?
சொன்னா கோவிச்சுக்கோங்க,
சும்மா சொல்லுங்க. என்ன பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது?
ஏன் பார்த்தோன்னு தோணுது. அவ்வளவு அழகா இருக்கீங்க நீங்க.
அப்பா ராவணா, நான் கோயம்புத்தூர்ல இறங்கிடுவேன். அதுக்கப்புறமா நீங்க இந்த மாதிரி எல்லாம் பேசலாம்.
ஐயோ ஏன் சார் கோயம்புத்தூர் வரலும் எங்களோட வர போறீங்க?
ஆமா,
அது வரைக்கும் தூங்காமலே வருவீங்க.
5 நிமிஷம் பேசாம இருந்தீங்கன்னா தூங்குவேன்.
5 நிமிஷம் பேசாம இருந்துடலாமே. அது அவங்களால முடியாது சார். ஐயோ பாவம் பொம்பளை,
சரி, அரக்கோணத்துல நான் சாப்பிட்ட பிறகாவது தூங்க விட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
உங்களுக்கு வேற ட்ரெயின்ல இடம் கிடைக்கல.
கிடைக்கல. ஆமா, ஏமா நீ என்னம்மா செய்துகிட்டு இருக்க?
ஏன் ஏன் உங்களுக்கே அதெல்லாம்? ஏன் சார் நமக்கு என்ன வயசாகுது? 50 வயசாகுது இல்ல, அந்த மரத்துல ரொம்ப 15 இயர்ஸ்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது சார்.
சார் கோயம்புத்தூர்ல லலிதகலா நிலையத்துல நான் டான்ஸ் டீச்சர்.
கோயம்புத்தூர்ல லலித கலா நிலையத்துல நான் டான்ஸ் டீச்சரா இருக்கேன்.
அடிச்சக்க டான்ஸ் சொல்றீங்களா நீங்க? டான்ஸ் எனக்கு டான்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். என்ன பொறுத்து பாத்தீங்களா நம்ம ரெண்டு பேருக்குள்ள? நீங்க நாட்டியம், நான் நாடகம், நாடகம் நாட்டியம், நாட்டியம் இல்லாட்டா நாடகம் இல்ல, நாடகம் இல்லாட்டா நாட்டியம் இல்ல. ஒரு தடவை ஒரு பொம்பளை பாம்பு டான்ஸ் ஆடினாங்க. நானும் போய் பார்த்தேன். வீட்டுல வந்து நானும் பாம்பு டான்ஸ் ஆடி பார்த்தேன். உடம்பெல்லாம் ஒரேடியா முடிச்சு வந்துருச்சு. அப்புறம் எங்க அப்பா தான் வந்து முடிச்செல்லாம் அவுத்து விட்டாரு. எங்க அப்பாவுக்கு முடிச்ச அவுத்து நல்ல பழக்கம் சார்.
என்ன கேட்டா சரி, நானா சொல்றேன், பொம்பளைங்க டான்ஸ் ஆடுறதே தப்பு.
உங்களை யார் இப்ப கேட்டாங்க? ஏன் பொம்பளைங்க டான்ஸ் ஆடினா என்ன தப்பு? கல்யாணம் ஆன வரைக்கும் தானே பொம்பளைங்க டான்ஸ் ஆட போறாங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த பொம்பளைங்களை கட்டிக்கிறாங்களே ஆம்பளைங்க, அவங்க தானே வாழ்க்கை பூரா டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்க போறாங்க. சார் சத்தியமா சொல்லுங்க, வீட்டுல நீங்க தானே டான்ஸ்? 50 வயசு டான்ஸ்.
என்ன உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஐயோ நீங்க சும்மா அதையே சொல்லாதீங்க, எனக்கு என்னவோ மனசு இருக்குது. எனக்கு 50 வயசு பாக்குது. நீங்க இந்த கம்பராமாயணம் படிச்சிருக்கீங்களா?
அதுல என்ன இருக்கு?
அதுல ஒரு இடத்துல இந்த திருவள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லியிருக்கார்.
கம்ப ராமாயணத்துல திருவள்ளுவர?
ஆமா,
சரி, என்னப்பா சொல்லி இருக்காரு?
ஒரு பொண்ணு கிட்ட ஒரு அழகான வாலிபன் பேசுற போது 50 வயசு கேஸ் எல்லாம் வாய மூடிக்கிட்டு இருக்கணும்னு சொல்லியிருக்காரு.
அழகான வாலிபன். சரி, நீ சொல்லு.
நீங்க இந்த காதலை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சுத்த பைத்தியக்காரத்தனம்னு நினைக்கிறேன்.
உங்களே கேட்டேன், நீங்க என்ன நினைக்கிறீங்க? வெக்கப்பட தெரியுமா? நீங்க காலேஜில் படிக்கிற?
இல்ல, நான் காலேஜுக்கு போகல.
அதான் அழகா வைக்கப்பட தெரியுது. இந்த காதல் இருக்க அது எங்க வேணாலும் வரும். ட்ரெயின்ல கூட வரும், ஃபர்ஸ்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட்ல கூட வரும், அரக்கோணத்துல கூட வரும்.
கோயம்புத்தூர் போறதுக்குள்ள அது தலையை காட்டி கிள்ளி எரிஞ்சு போடுவேன்.
ஒரு பேர் வந்து பேச முடியும். என்ன சார் நீங்க அவங்க தப்பா நினைச்சுக்கிட்டா வந்து நீங்க தப்பா நினைக்கிறீங்களா?
இல்ல,
பாத்தீங்களா, அவங்க தப்பா நினைக்க மாட்டாங்க. இந்த காலத்து பொம்பளைங்களை பத்தி உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது சார். 50 வயசு
அரக்கோணம் வருது, நம்ம ரெண்டு பேரும் கேன்டீன்ல சாப்பிடலாமா?
நல்லா இருக்கு. நான் இத்தனை நேரம் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்? சாப்பாடுன்றீங்க.
சரி, அரக்கோணத்திலே சாப்பிடுவோம். ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிடலாமா?
ஒன்னா சாப்பிடலாம்.
ஒன்னா பக்கத்துல பக்கத்துல.
பக்கத்துல பக்கத்துல.
ஐயோ, ஆனா ஒண்ணு, உங்க சாப்பாட்டுக்கு நான் தான் துட்டு தருவேன். ஆனா என் சாப்பாட்டுக்கு நீங்க தான் துட்டு தரணும்.
ஐயோ, ரெண்டுத்துக்குமே நானே தரேனே.
ரெண்டு பேருக்கு நீங்க. அங்கதான் சார் இருக்க விஷயம்.
என்னம்மா வேணும்?
இந்த இந்த இன்னும் அதுக்குள்ள ஓடி போட்டாவ. என்னங்க, ரெண்டு பேருக்கு சேர்த்து நீங்க தானே துட்டு தர போறீங்க?
ஏன், நான் சொன்னதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
நான் தான் இந்த காலத்து பொம்பளைங்க எல்லாரையுமே நம்புறேன்.
அப்படியா?
ஆமா, சேலை கட்டிய மாதிரி நம்பாதேன்னு தானே பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த காலத்து பொம்பளைங்க எங்க சேலை கட்டுறீங்க? எல்லாம் ஜீன்ஸ் அது இது.
என்ன சார் வேணும்?
ஐயா, என்னங்க பிடிச்சுக்கிட்டீங்க?
இல்லாட்டி ஓடி போடுவான்.
என்னப்பா இருக்கு?
மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, முட்டை பிரியாணி, மூளை biryani, mutton masala, prawns masala, fish masala, Ceylon parotta, cheap parotta.
அது என்னப்பா சீப் பரோட்டா?
Ceylon parotta 1.50, cheap parotta அதாவது நம்மூர் பரோட்டா வெறும் 50.
அப்புறம் என்ன இருக்கு?
ஐயா, இவ்வளவு போறாதா உங்களுக்கு?
அப்புறம் omelette, cutlet, plain roast, best taste.
இது பெஸ்ட் டேஸ்டா?
ஆமாமா, இங்க எதை சாப்பிட்டாலும் டேஸ்டா இருக்கும். உங்களுக்கு எது வேணும்?
எனக்கு ஒண்ணு வேண்டாம்ப்பா, நான் சைவம். ஆனா முட்டை மட்டும் சாப்பிடுவேன்.
வேற ஒன்னும் வேண்டாமா?
நான் தான் சைவம் ஆச்சே. ஆனா மீன் மட்டும் சாப்பிடுவேன்.
மட்டன் கறி
சாப்பிடுவேன். ஆனா வெள்ளிக்கிழமையில சாப்பிட மாட்டேன்.
வெள்ளிக்கிழமையில சுத்த சைவமா தான் சாப்பிடுவீங்களா?
ஆமா, வெறும் சிக்கன் சூப் தான்.
என்னப்பா, 2 பிளேட் பிரியாணி, 2 பிளேட் ஆம்லேட்.
எனக்கு
உங்களுக்கு சேர்த்துதான் 2 பிளேட் சொல்லிருக்கேன்.
நல்லா உங்களுக்கு ஏதாவது ரெண்டு ரெண்டு பிளேட் சொல்லிக்கிட்டீங்களாக்கும் பார்த்தேன்.
என்னங்க நிறுத்திட்டீங்க?
வரும். நீங்க சாப்பிடறத பார்த்தேன். உங்களை கட்டிக்கிறவன் ஆட்டு பண்ண, மாட்டு பண்ண, கோழி பண்ண எல்லாம் வச்சுக்கிட்டாலும் அவனுக்கு கட்டுப்படி ஆகும்.
எனக்கு இன்னும் பசிக்குது.
நிஜமாவா? ஐயோ, இந்த கேஸ் நமக்கு கட்டுப்படி ஆகாதுப்பா.
சர்வர், சர்வர்,
ஐயா, அவனையே கூப்பிடுறீங்க? அவன் இருக்கட்டும். ஐயோ இதெல்லாம் போறாது. அவன் எதுக்கு?
என்னம்மா வேணும்?
ஒரு பாயா.
பாயா இங்கே படுத்து தூங்க போறீங்க?
தெரியாதா? பாயான்னா கால் கறி ருசியா இருக்கும்.
அதெல்லாம் வேற சாப்பிடுவீங்களா நீங்க? ஐயா ஐயா, மணி அடிச்சா.
பயப்படாதீங்க, அது நம்ம வண்டிக்கு இல்ல, வேற வண்டிக்கு.
நம்ம வண்டிக்கு இன்னும் 15 நிமிஷம் இருக்கு.
அப்பா, அதுக்குள்ள நீங்க 2 பிளேட் பாயா சாப்பிடலாமே.
ஆமா,
ஏன் சார் நீங்க எந்த வண்டிக்கு போகணும்?
அதுக்கு என்ன டைம் இருக்கு, நீ பாப்பா.
நாங்க கோயம்புத்தூர் போகணும், neelagiri express. இன்னும் 15 நிமிஷம் இருக்கு.
என்ன சார் உளறீங்க? உங்க வண்டிக்கு தான் மணி அடிச்சாச்சு, வண்டி புறப்பட்டுனே இருக்கு.
ஐயா, வளரிப்பியா? வா பாயா, வா பாயா வா.
சார் இந்தாங்க பில்லு 9.50.
அம்மா கிட்ட வாங்கிக்க போ.
அந்த அம்மா அப்பவே போயிட்டாங்க சார்.
ஐயோ போயிட்டாங்களா? ஐயோ, இந்த 10 ரூபா சில்லறை நீ வச்சுக்க. பாயா போயா.
ரயிலே,
என்ன சார் இது, நீங்க பாட்டு ட்ரெயின் அனுப்பிச்சிட்டீங்க. சாப்பிட போனா என்ன செய்வான்னு நினைச்சீங்க? என் பொட்டி படுக்கையெல்லாம் ட்ரெயின்ல போட்டு சார். இப்ப நான் என்ன சார் செய்வேன்? பொட்டி படுக்கையெல்லாம் போட்டு சார்.
நீங்க எந்த ஊருக்கு போகணும்?
கோயம்புத்தூர்.
கவலைப்படாதீங்க, காட்பாடி எஸ்எம்க்கு போன் பண்ணி லக்கேஜ் இறக்கி வைக்க சொல்றேன். நீங்க அடுத்த வண்டியிலே போய் எடுத்துக்கலாம்.
அடுத்த வண்டிக்கு ட்ருன்னு விசில் கொடுத்துருங்க.